என்னது, ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல பழமையான காசிக்கு நிகரான சிவன் ஆலயம் நம்ம வேலூர் மாவட்டத்தில் அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
இருக்குதா?
முதல்ல இந்த கோவில் எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம்.
லாம்.
வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம் குருராஜா பாளையம் அடுத்த பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ளது இந்த உமா மகேஸ்வரி உடனுறை கைலாசநாதர் திருக்கோவில்.
இந்த
இந்த ஆலயம் சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்றும் காசிக்கு நிகரான சிவன் கோயில் என்றும் சொல்லப்படுகிறது.
இந்த
இந்த சிவ ஆலயத்தை சமீபத்தில் புதுப்பிச்சு கோயில் கும்பாபிஷேகமும் நடத்தியிருக்கு. கோயில் பார்க்கவே ரொம்ப அற்புதமா காட்சி கொடுக்குது.
இருக்காங்க.
அது மட்டும் இல்லாம இன்னொரு சிறப்பும் இருக்கு. இந்த கோயிலை சுற்றி இயற்கையான மலைகள் சூழ்ந்திருப்பதால பார்க்க ரொம்பவே ரம்மியமா காட்சி கொடுக்குது.
இக்கு இப்
இப்படி ஒரு இயற்கை சூழல்ல இருக்கும் சுவாமியை தரிசனம் பண்ணுவது நாம செஞ்ச புண்ணியம்.
இந்த
சிவ ஆலயத்துல ஒவ்வொரு பிரதோஷ நாட்கள் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகமும் மற்றும் ஆராதனையும் நடைபெற்று அன்னைக்கு வரும் பக்தர்களுக்கு மாபெரும் அளவுல அன்னதானமும் வழங்கிட்டு இருக்காங்க.
இல்ல
இந்த ஆலயத்துல விநாயகர் பெருமான், முருகர், வள்ளி தெய்வானையுடன் அம்மன் மற்றும் நவகிரக சிலைகளையும் காண முடிகிறது.
இந்த
இந்த கோவிலில் சுவாமியை நாம் தரிசனம் செய்வதன் மூலமாக அந்த காசிக்கே சென்று சாமி தரிசனம் செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கிறது.
இந்த உங்
உங்களுக்கும் வாய்ப்பு கிடைத்தால் இந்த கைலாசநாதரை ஒரு முறை நேரில் வந்து தரிசனம் செய்து இந்த காசிக்கே சென்று தரிசனம் செய்த புண்ணியத்தை பெறுங்கள்.
அந்த
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு இது போல இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்க எங்க சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
அப்படியே
காசிக்கு நிகரான இப்படி ஒரு சிவன் ஆலயம் நம்ம வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க.
உங்க
நாங்க அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.